இங்கே வந்து நம்ம ஃபேமிலி எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க, அவங்க கூழ் ஊற்றிட்டு அப்படியே வந்துட்டாங்க. சின்ன நாத்தனார், வீட்டுக்காரர், அம்மா எல்லாருமே வந்துருக்குறாங்க. நம்ம வந்து ஒரு விஷயமோ இல்லை ஏதாவது ஒரு பொருளோ வாங்கும்போது கூட பிறந்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு இருந்தால் அவங்க சந்தோஷப்பட்டாலே நம்ம நல்லா தான் இருப்போம். அந்த சந்தோஷம் தான் இந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்ததுக்கு காரணம்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுஜனுக்கு வந்து இப்போ நம்ம காரில், அந்த புது காரில், அங்கே இருக்கிற காரில் ஏறி உட்கார வச்சதுக்கே அவருக்கு வந்து சுஜனுக்கு வந்து அந்த மற்ற குழந்தைங்க மாதிரி ஆ ஊன்னு சொல்லலாம் தெரியாது, மனசுக்குள்ளேயே வைக்கப்பட்டுப்பார். அப்படி தான் இப்போ பட்டுட்ருக்காரு. ரொம்ப வந்து ஒரு மாதிரி எனக்கு பதட்டமாக இருக்குது. நான் சர்ப்ரைஸ் சொல்லிட்டேன் உனக்கு, உனக்கு பெரிய சர்ப்ரைஸ் வாங்கி வச்சிருக்கலாம். ஏதோ இந்த கார் தான் நம்ம வாங்கியிருக்கோம், இதான் எடுத்துகிட்டு போக போகிறோம். இதுதான் நம்ம கார். செம்மையாக இருக்குல்ல? ஓகே, சுஜன் கேக் வெட்ட போகிறாரு. கார் பக்கத்துலேயே வெட்டணும்னு ரொம்ப நாள் ஆசையாக. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ ஊது Sujan.
Happy birthday to you.
To you happy
Happy birthday to you.
hi. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊரில் திருவிழா நடக்குது. ரொம்ப ஜாலியாகவே இருக்குது. செம்ம பாட்டு. எங்கள் வீட்டனால இருக்கவே முடியல, சவுண்டும் கேட்கல. அதனால தான் நாங்கள் தள்ளி வந்துட்டோம். அதே மாதிரி நம்ம சுஜன் பர்த்டேவும் இன்றைக்கி வந்ததுனால என்னவோ சுஜனுக்காகவே ஊரெல்லாம் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு நாங்கள் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இப்போ வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு தான் சாப்பிட வந்துக்கிறோம். நாங்கள் வந்து அங்கே சவுண்டில் எதுவுமே பண்ண முடியல. அதனால் போங்க உள்ளே போய் சாப்பிடுங்க. அவங்க போய் சாப்பிட போகிறாங்க. நம்ம சுஜனுக்கு வந்து கார் வாங்க போகிறதுல தெரியாது. அதனால் அவங்களுக்கு வந்து பெரிய சர்ப்ரைஸ். இன்னுமே வந்து நாங்கள் கோயிலுக்கு போகிறோம், அங்கே போய் தான் கேக் வெட்ட போகிறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அவங்களுமே அதை நம்பிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து அவங்கள கூப்பிட்டு போய் அந்த சர்ப்ரைஸை நாங்கள் காட்ட போகிறோம். எங்களுக்குமே ஒரு சர்ப்ரைஸ் தான். எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க ஜாலியாக கார்லாம் வாங்குறீங்க. லோன் கட்டுறது எங்களுக்கு தான் தெரியும், கட்ட போகிறது எங்களுக்கு தான் தெரியும். சரி ஓகே, இந்த சந்தோஷமான நாளில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம காரையும் சேர்த்து பார்க்கலாம்.
சுஜன் பிறந்த நாள் எடுக்கணும்னு தான்.
ஃபஸ்ட்டு ஆமாம், சுஜன் பர்த்டே எடுக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ நாள் தள்ளினே வந்தது.
அதான் உங்களுக்கு தெரியவே தெரியாது.
தெரியாது, அவங்க மனசுக்குள்ளே வேறு என்னென்னவோ கற்பனை பண்ணி வச்சுக்கிறாங்க. சரி குழந்தைங்க அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு இப்போ நம்மளுமே சாப்பிட்டுட்டு நம்ம அங்கே போயிட்டு பார்க்க போகிறோம்.
அங்கேயே கேட்க
சரியா? வாங்க. நாங்கள் வந்து எல்லாரும் வழக்கம் போல் கிளம்பியாச்சு. நம்ம சுஜன் பர்த்டே பாயை கூப்பிட்டுக்கிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து பைக்கில் வர போகிறாங்க.
அவங்க ஒரு மேக்கப் போட்டு உட்காந்துக்கிறாங்கன்னா
அதனால வந்து மேக்கப் வந்து ஒருத்தங்க போட்டுட்ருக்காங்க. பாருங்க, பயங்கரமாக இருக்குது, போட்டுட்ருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து நம்ம சுஜனுக்கு வந்து பர்த்டே, அதாவது அவங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக போயிட்டுருக்கோம்.
என்ன பண்ண போறான் அவன்கிட்ட கேளு, அவன் என்ன சொல்றான் பாடா.
சுஜன், நம்ம என்ன பண்ண போகிறோம் இப்போ போயிட்டு?
கோயிலுக்கு போயிட்டு கேக்கு.
கோயிலுக்கு போய் கேக் வெட்ட போகிறோமா? ஓகே, கோயிலுக்கு போய் நாங்கள் கேக் வெட்ட போகிறோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி ஓகே, பார்க்கலாம். பார்க்கலாமா? டிரைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த இவர் தான்.
நம்ம
ஓகேங்களா? ஓகே, நம்ம இப்போ போயிட்டு கேக் வெட்ட போகிறோம்.
சுஜனுக்கு வந்து நிறைய சர்ப்ரைஸ் வேற இருக்குதாங்க, கிஃப்ட் எல்லாம் கொடுக்க போறோம்.
ஆமாம், கிஃப்ட்லாம் கொடுக்க போகிறோம். பார்க்கலாம் சுஜனோட ரியாக்ஷன்ஸ். நம்ம வந்து ஷோரூம் வந்தாச்சு, பசங்களையும் கூப்பிட்டு வந்தாச்சு. நம்ம சுஜனுக்கு வந்து சின்னதாக கேட்கலாம், உனக்கு இங்கே எந்த கார் வேணும் அப்படின்ட்டு. நம்மளால வாங்கி தர முடியாது, இருந்தாலும் சும்மா கேட்போம். எந்த கலர் கார் வேணும் உனக்கு?
இந்த கலர் எனக்கு ஒயிட் கலரா ரெட்.
உனக்கு பிடிச்ச கலராக இருக்கலாம். ப்ளூவா? ப்ளூ தான் பிடிக்குமா? சரி, நிறைய இன்னொரு ப்ளூ கூட இருக்கே.
சரியா, அந்த ப்ளூ தான் செம்மையா இருக்கு.
அந்த ரெட்டு.
ரெட்டா? என்னப்பா ரெட்டுன்ட்ட பொசுக்குன்னு. சரி, அவருக்கு வந்து ரெட்டு தான் பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு ப்ளூ காமிச்சாரு, அப்புறம் ரெட்டு காமிச்சாரு. எதை காட்டணுமோ அதை காட்டல. ஆ, எதுப்பா?
ரெட்டு.
ரெட்டா? ஓகே, ரெட்டு தான். சரி வாங்க, நான் சர்ப்ரைஸ் சொல்லிட்டேன் உனக்கு. உனக்கு பெரிய சர்ப்ரைஸ் வாங்கி வச்சிருக்கேன். ஏதோ இந்த கார் தான் நம்ம வாங்கியிருக்கோம், இதான் எடுத்துகிட்டு போக போகிறோம். ஓகேவா? பிடிச்சிருக்கா? இந்த கார் தான் வாங்க போகிறோம். நல்லா இருக்கு லட்சம்.
நல்லா இருக்கு.
நிஜமாக வாங்க போகிறோம், இதை எடுத்துகிட்டு போக போகிறோம். இது ஓகேவா? இது
ஓப்பன் பண்றது எப்படி?
எடுத்துகிட்டு போகலாமா? அங்கே பார்த்து சொல்லு. என்ன சுஜன், எடுத்துகிட்டு போகலாமா? உனக்கு பிடிச்சிருக்கா? அவ்வளோ ரியாக்ஷன்லாம் கொடுக்க மாட்டானு. அவன் வந்து ரெட்டு கேட்டுட்டு இருந்தான். ரெட்டு இல்லைன்னு உடனே கொஞ்சம் இதுவாகிட்டார் போல். பஞ்சா? பஞ்ச் எடுத்துகிட்டு போகலாமா?
அம்மா ஒரே நிமிஷம் இங்க வாயேன். இதுல எப்படி ஓப்பன் பண்ணுன்னு கேட்டா இங்க சாவி போட்டு இப்படி ஓப்பன்.
ம் சுஜன் ஓட்டு சுஜன், போகலாம். எடு கார் எடு, போகலாம். ஏய் எடு, உனக்கு தான் எடு, ஏறு. சுஜன் பயப்படுறான். ஏறு சுஜன், உட்காரா. வாலட்சுமா, நீ அந்த பக்கம் போய் உட்காரு. போ, உன் தம்பி உன்னை ஓட்டின்னு போ.
சும்மா சொல்றேன்.
இல்லை நிஜமாக சொல்கிறான். ஸ்டார்ட் பண்ணிட்டார் சுஜன். போகலாமா? போகலாம். ரைட், சாவி ஆன் பண்ணு. பாய். கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துருங்க, நாங்கள் அந்த காரில் போகிறோம். என்ன சுஜன்? சுஜனுக்கு வந்து சந்தோஷத்தெல்லாம் வெளிக்காட்ட தெரியாது. இங்கே வந்து நம்ம ஃபேமிலி எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்க கூழ ஊற்றிட்டு அப்படியே வந்துட்டாங்க. சின்ன நாத்தனார், வீட்டுக்காரர், அம்மா எல்லாருமே வந்துருக்குறாங்க. நம்ம வந்து ஒரு விஷயமோ இல்லை ஏதாவது ஒரு பொருளோ வாங்கும்போது கூட பிறந்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட ஆசீர்வாதமும் நம்மளுக்கு இருந்தால் அவங்க சந்தோஷப்பட்டாலே நம்ம நல்லா தான் இருப்போம். அந்த சந்தோஷம் தான் இந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்ததுக்கு காரணம்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுஜனுக்கு வந்து இப்போ நம்ம காரில், அந்த புது காரில், அங்கே இருக்கிற காரில் ஏறி உட்கார வச்சதுக்கே அவருக்கு வந்து சுஜனுக்கு வந்து அந்த மற்ற குழந்தைங்க மாதிரி ஆ ஊன்னு சொல்லலாம் தெரியாது, மனசுக்குள்ளேயே வைக்கப்பட்டுப்பார். அப்படி தான் இப்போ பண்ணிட்டுருக்காரு. ரொம்ப வந்து ஒரு மாதிரி எனக்கு பதட்டமாக இருக்குது. ஆ நம்ம கார் தான், நான் வேறு இதுதான் நம்ம கார், இதுதான் நம்ம காருன்னு சொல்லிடுறேன். அவர் மேனேஜர் திடீர்னு காப்பார் போகிறார், என்னம்மா நீங்கள் எந்த கார் சொல்கிறீங்கன்ட்டு. ஆனால் பட் இந்த கலர் மாதிரி, ஆனால் இது கிடையாது. ஓகே, இப்போ இங்கே தான் வந்து நம்ம சுஜனுக்கு கேக்கு வெட்ட போகிறோம், செலிப்ரேட் பண்ண போகிறோம். இவங்க வந்து டெக்கரேட் பண்ணுறா, நாங்கள் பண்ணவே சும்மா தான் இருக்காங்க. வாங்க போய் டெக்கரேஷன் பண்ணலாம். ஜாலியாக இருக்குது, குழந்தைங்க நிறைய இருக்கவோ ஜாலியாக இருக்குது. சுஜனுக்கு பர்த்டேன்றதே மறந்து போயிட்டுருக்கோம். அவருக்கு இந்த மாதிரி விளையாட்னா நல்லா ஜாலியாக இருப்பார். நாங்கள் தான் கூண்டில் பிடிச்சி அடைச்சி வீட்டுக்குள்ளேயே இரு, வெளியே போகாத. நீங்கள் அவங்க அடுத்த வாட்டி பெரிய கார் வாங்க போகிறாங்க, அதனால தான் ட்ரையல் பார்த்துன்னுக்குறாங்க. அந்த காரா?
ஆமாடி. ஆ
சஃபாரி வாங்கணும்.
அப்படியே தூக்கி வச்சு ஃப்ளைட் உட்கார அவரே. நம்ம ஏதோ தரையில ஃப்ளைட் போகிறாங்க.
கூழ் ஊற்றி குடிச்சு முடிக்கல, கூழ் ஊற்றி குடிச்சு முடிக்கல. வாங்க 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 அப்படி தூக்கி வரல வாரி போட்டுட்டோம்.
நான் இந்த காரை எடுத்துக்கிறேன்.
ஆ சரி, அவ்வளோலாம் நம்மளுக்கு வேணாம், அவ்வளோலாம் வேணாம். இதுக்கே நம்மளுக்கு நாக்கு தள்ளுது. லோனை 7 வருஷத்துக்கு வாங்கிக்கிறோம், அது யாருக்கு தெரிய போகுது?
இல்ல 4 பேர் போறதுக்கு எதுக்குப்பா அந்த
7 பேர். ஒரு முக்கியமான ஷார்ட்டில் நம்ம வந்து அம்மா வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதில் வந்து எனக்கு அம்மா வந்தவங்க வராங்க பாருங்க, எங்கள் அம்மா வராங்கன்னு காமிச்சேன். அவங்க பார்ப்பாங்க. அதாவது எங்கள் எல்லா நல்ல விஷயத்துலையும் முதல் ஆள் இவங்க இருப்பாங்க, இருக்கணும். அதான். இதுதான் நம்ம கார். செம்மையாக இருக்குல்ல? லட்சு தான் ஃபஸ்ட்டு, லட்சுக்கு தான் ஃபஸ்ட்டு.
ஃபர்ஸ்ட் உட்காந்துட்டா
ஆ பரவாயில்ல உட்காட்டோம். ஏய் லட்சு, ஏன் லட்சு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறாங்க. இப்பயே ஓப்பனா? அம்மா இப்போ என்ன பண்ண போகிறாங்க தெரியுமா? உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க. ஸ்க்ரீன்லாம் போட்டு இங்கே பாரு லட்சம் சர்ப்ரைஸ்னா வாங்க நீங்கள் சொல்லணும். எப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம் நம்ம அந்த வீடியோவை. எப்படி சொல்கிறீங்கல்ல, இன்னும் உங்கள் பசங்க மட்டும் எவ்வளோ சமத்தாக நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறேன். இது மாதிரி தான் சொல்ல போகிறாங்க பாருங்கள். லட்சம் ஓப்பன் பண்ணோன்னே வா, ஓகே டன், ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு, கை வைக்காதடா, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் யோசிச்சு ரொம்ப ஆசைப்பட்டு குழந்தைங்களுக்காக அவன் பர்த்டேக்காக, அதுவும் சுஜனுக்கு பிடிச்ச அந்த ப்ளூ க்ரீன் இருக்கணுன்றதுக்காக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வாங்கியிருக்கோம். பல நாள் கனவு ஒரு நாள் நினைவாயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன சந்தோஷத்தில் வார்த்தையே வரல.
செலிப்ரேஷன் ஆகும்.
செலப்ரேஷன் வேறு பண்ண போகிறோம், நம்ம சுஜனுக்கு கேக் வெட்ட போகிறோம். எல்லா சந்தோஷமும் ஒன்றா கிடச்சிருக்கு. ஓகேவா? அதே மாதிரி நம்ம ரிட்டன் கிஃப்ட்டும் எடுத்துகிட்டு வந்துருக்கோம், அதையும் நம்ம கொடுக்க போகிறோம். இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கிஃப்ட் கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேமிலியும் நம்ம கூட இருக்காங்க. நல்லது கெட்டதில் வந்து நம்ம ஃபேமிலி தான் கூட இருக்கணும். அதனால எல்லாருமே இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி எனக்கு அம்மாவாக இருந்தாங்க பார்த்தீங்களா, உண்மையிலேயே எனக்கு அம்மா மாதிரி தான் அவங்க, அவங்களும் வந்திருக்காங்க. ஸோ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க, என்னோடய ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க. ஓவராலாக வந்து ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு வீட்டில் எப்படி எல்லோரும் சேருவாங்களோ அதுக்காக நம்மளுக்கு இவ்வளோ தூரம் எல்லோரும் வந்திருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதனால மதியம் பிரியாணி போட்டோம்.
ஆனால் என்ன, எங்களுக்கெல்லாம் வந்து சந்தோஷம் தான். என் ஹஸ்பண்டுக்கு தான் இன்னும் அந்த லோன் மேட்ரு ஓடினுக்கு தானே தெரியல, முஞ்சே சிரிக்கிறது.
என்ன பண்றது?
நான் வேணா காட்டுவாங்க நீங்கள் எப்படி இருக்கீங்கன்ட்டு.
உட்காந்து எல்லாமே
எல்லாம் எல்லாம் பண்ணுருவாங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாள் அவங்களே ஓட்ட கற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம தான் ஓட்ட சரியாக ஓட்ட மாட்டோம்னு நினைக்கிறேன். ஓகே, ஜாலியாக வந்து காரை ஓப்பன் பண்ண போகிறோம். இதுதான் நம்மளோட colour, nice colour, light colour. நாங்கள் கேட்டு வாங்கினது, எனக்கு இந்த கலர் வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கின கலர். ஏங்க வேறு கலரே தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வந்து எங்களுக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால்.
சுஜன் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சுஜன் யாருக்கு பர்த்டே?
எனக்குதான்.
எனக்கு
ஓகே, சுஜன் கேக் வெட்ட போகிறாரு. கார் பக்கத்துலேயே வெட்டணும்னு ரொம்ப நாள் ஆசையாம். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆ ஹவுது Sujan.
Happy birthday to you.
To you happy.
Happy birthday to you. Happy birthday to happy birthday to you.
ஏ பெருசா வெட்டுறா, சின்ன சின்னதாவே வெட்டிக்கிறான்.
ஆ எடு, இரு இரு.
எடு.
ம் ஆயா கூப்பிடு.
ஆ வாய.
இருடா, ஆயா கூப்பிட்றா.
ஐயோ சரி சரி
சரி ஓட்டு ஓட்டு. ஐயோ குழந்தை வாய்க்கிட்ட வந்து போயிடுச்சு.
ஆ அக்கா கொடு.
வாப்பா
வா.
இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க சுதான்.
வா வா.
அம்மா அம்மாக்கு அம்மா
ஹாப்பி பர்த்டே.
நான் கூட்டுறேன், அம்மா கூட்டுறா. Happy birthday Sujan.
Thank you பா.
அது என்ன பண்ணுறாங்க பாரு.
ம் ம் கொஞ்சம் கொஞ்சமாக போடு.
ம்
ம், அந்த சைடு அப்படியே போட்டுரு.
இரு இரு.